நான் விச்சூர் ஊராட்சியில் 9 வார்டுலேருந்து Ezhil Nagar பகுதியிலேருந்து பேசுகிறேன். நான் 9 வார்டு உறுப்பினராக இருக்கேன். அதில் அதாவது மழை தண்ணி வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. மழை தண்ணி போகிறதுக்கான வழியே இல்லை. ரெண்டாவது பூண்டியிலேருந்து வர தண்ணிக்கும் போகிறது வழி இல்லை. அதுக்காக நாங்கள் பல முறை வந்து ஊராட்சியில் மனு கொடுத்துருக்கோம், கிராம சபையிலும் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது சாலை முறை ஈடுபட்டு, இது மாதிரி சாலை முறை ஈடுபட்டு நாங்கள் வந்து எல்லாம் போராட்டம் பண்ணியாச்சு. கடைசி முறையாக கலெக்டர் வந்து பார்த்துட்டு எங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கலாம், எங்களோட வாழ்வாதாரத்துக்கு பாதிப்பு எல்லாம் இவர் தான் சொல்லிட்டு எங்களோட ஓட்டரையும் இங்கே ஓட்டர் ஐடி ப்ளஸ் வந்து ரேஷன் ஐடி எல்லாமே இங்கே சரண்டர் பண்ணுற மாதிரி எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே இங்கே சரண்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எங்களுக்கு 325 குடும்பம் இருக்குது. அது யாரும் பார்க்க மாட்டாங்க அந்த குடும்பத்தை. அதுக்காக ஒரு நல்ல தீர்வு வரதுக்காக நான் வந்திருக்கோம். அவ்வளோதான் சார்.
சார் இது கொசஸ்தலை ஆற்று தண்ணி மட்டும் இல்லை, பின்னாடி சிப்காட்ன்ற ஒரு கம்பெனி இருக்கு.
கம்பெனி நிறுவனம்
அதுல இருந்து ஆயில் கலந்த தண்ணி எங்க ஊருல வந்துடும். இந்த மழை தண்ணி வரும்போது சிப்காட்ன்ற ஒரு பெரிய கம்பெனி, விச்சூர் புதுநகர்ல சிப்காட் கம்பெனி, அதுல இருந்து ஆயில் கலந்த தண்ணி, கழிவு நீர் எல்லாமே அந்த சிப்காட்டுக்கு பின்னாடி இருக்கு. அது எல்லாமே கலந்து ஆயில் தண்ணியா ஊருல வந்துடும்
கம்பெனியில் ட்ரைனேஜ் தண்ணி தந்து விடுறாங்க.
சார்.
அப்படியே
அந்த தண்ணி வரதுனால எங்க கூட நிலத்தடி நீர் கெட்டு போகுது, போர் தண்ணி கெட்டு போகுது, கிணத்து தண்ணி கெட்டு போகுது. அதை தான் நாங்கள் குடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. நோய் வருது. இதனால வந்து குழந்தைங்களுக்கு, நிறைய குழந்தைங்களுக்கு தொற்று நோய் பரவதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு.
இவர் சாலை முறையில் ஈடுபட்டது எல்லாமே இருக்குது.
கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கலெக்டர் பார்க்கறதுக்காக எல்லா போட்டோஸும் இருக்கு.
எம்எல்ஏ வந்து
எம்எல்ஏ வந்ததுக்கான, எம்எல்ஏ துரை சந்திரசேகர் எம்எல்ஏ வந்ததுக்கான போட்டோஸ் இருக்கு.
இவர் தான் துரை சந்திரசேகர் எம்எல்ஏ வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
அவர் ஊருல வந்தாரு. தண்ணி என்ன கலர்ல இருக்கு பாருங்க, ஆயிலோட தண்ணி என்ன கலர்ல இருக்கு பாருங்க. அவர் வந்து பார்த்திருக்காரு. அந்த பிரிட்ஜ் கட்டுறதுக்கான இடத்தையும் பார்த்துட்டு அதுக்கு கைப்பட லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போனாரு. ஆனா போனவர் தான் இதோட திருப்பி வரவே இல்லை.
சார் நல்லா கேளு.
இதோட அவர் வரவே இல்லை.
ஃபோன் பண்ணால் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல.
அதுக்கு.